Hi friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு கப் ரவை, தக்காளி, வரமிளகாயை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் வந்து நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் கோதுமை மாவு. இது கூடவே வந்து ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் மைதா ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணனால எல்லா மாவையும் சேர்த்துட்டு ஒரு தடவை உப்போடு இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தோசை பேட்டர் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு இந்த மாதிரி தண்ணியை ஆட் பண்ணி ஆட் பண்ணி இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு தோசை பேட்டராக நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இது வந்து நல்லா ஊறணும். மூடி வச்சுருங்க. அது வந்து ஊறுற கேப்பில் நம்ம இந்த பக்கம் கொஞ்சம் வதக்க வேண்டியதை வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து பாருங்கள், கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் 2 தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி வரமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஃபைனாக சாப் பண்ணி நம்ம வந்து நல்லா வதக்கிப்போம். பாருங்கள், தக்காளி வரமிளகாய் எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி வதக்குனதெல்லாம் ஒரு கப்பில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா கூலாகட்டும். இப்போ நம்ம வதக்கின தக்காளி வரமிளகாய் எல்லாமே நல்லா கூலாகிடுது. அதனால் அதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அந்த ரவை எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த தக்காளி வரமிளகா பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணனால எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் பாருங்கள், நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஜீரகம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். ஒரு தடவை எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இதோட கூடவே வந்து கன்சிஸ்டன்சிக்கு ஒரு அரை கப்பு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி எல்லாமே அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தோசை பேட்டர் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் நீர்க்க தான் இருக்கணும். சரியான அளவில் இருக்குது நமக்கு. இப்போ நம்ம தோசை பேட்டரை ரெடி பண்ணி வச்சிட்டோம். அது ஒரு பக்கம் இருக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம சைட் டிஷ்க்கு வேர்க்கடலை சட்னி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் பாருங்கள், நான் வேர்க்கடலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலையை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டு தான் நம்ம மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். அதனால் முதல்ல நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலை எல்லாமே லைட்டாக ஃப்ரையாக இந்த மாதிரி லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த பருப்பு எல்லாமே நல்லா வறுபடும். கொஞ்சம் கலர்லாம் மாறி நல்லா வறுபட்டு வரும். அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இதோட கூட கொஞ்சமாக தேங்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் கருவேப்பிலை சேர்த்தனால ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து நம்ம அப்படியே அது ரெடி ஆகிடும். கலந்து விட்டுக்கலாம். இப்போ இங்கே நம்ம சட்னிக்கு வறுத்தது எல்லாமே நல்லா கூலாகிடுத்து. எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இந்த ரவா தோசைக்கு வந்து வேர்க்கடலை சட்னி நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னியை நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். நான் வந்து எண்ணெயில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை இந்த நாளையுமே வந்து தாளித்து போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்தால் நம்மளோட சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி. இப்போ நம்ம தோசை வாக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து தோசைக்கல்லில் வந்து ஆல்ரெடி எண்ணெய் எல்லாம் தடவி ரெடியாக வச்சிட்டோம். இப்போ அதில் வந்து நம்ம ரெடி பண்ண மாவை வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். எப்பவும் போல் வந்து தோசை மாவு விடாமல் ரவா தோசைக்கு வந்து இந்த மாதிரி நல்லா அப்படியே சுற்றி விட்டுக்கோங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாவது நீர்க்க இருக்கணும். அப்போந்தான் வந்து தோசை நல்லா மெல்லிசாக மொறு மொறுன்னு வரும். இப்போ வந்து சுற்றி வந்து நம்ம எண்ணெயை விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும்.
இப்போ பாருங்கள், இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ இதை மெதுவாக அப்படியே எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ இந்த சைடும் நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ இந்த சைடும் ரெடி ஆகிடுத்து, நம்ம எடுத்துடலாம். நம்மளோட தக்காளி ரவா தோசை சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு அப்படியே சுட சுட சர்வ் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இதே மாதிரி நம்ம இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நீங்கள் இதே ரேஷியோவில் எல்லா மாவையும் போட்டு இதே மாதிரி நீங்கள் மாவை கலந்து பண்ணீங்கன்னா நம்மளோட சூப்பரான தக்காளி ரவா தோசை இந்த மாதிரி அருமையாக ரெடி ஆகிடும். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே மொறு மொறுன்னு சுவையான தக்காளி ரவா தோசை, அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து வேர்க்கடலை சட்னி, ரெண்டோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தக்காளி தோசை சாப்பிட்ருப்போம், ரவா தோசை சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை தக்காளி ரவா தோசை ட்ரை பண்ணுங்கள். ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் அந்த லைட் புளிப்போட, இந்த வரமிளகாயோட அந்த காரத்தோட, இந்த ரவா தோசையோட மொறு மொறுப்பும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த டிஃபன் காம்போவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.